ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் ரயில்வேயோட ஜேஇ நோட்டிஃபிகேஷன்ஸ் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா RailwayRecruitment போர்ட்லேருந்து அந்த ஜூனியர் இன்ஜினியர் அந்த ஜேஇக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் அந்த ஜேஇக்கு பார்க்க போகிறோம். ஜேஇயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. ஷார்ட் நோட்டீஸ்லேயும் அதே தான் வந்திருந்தது. அதே மாதிரி அந்த வேகன்சி டிராஃப்ட் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன போஸ்டிங்கில் எவ்வளோ வேகன்சி, என்னென்ன ஜோனுக்கு எவ்வளோ வேகன்சின்னு சொல்லி ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ண அந்த நோட்டீஸுமே காட்டியிருப்போம். அதையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த ஜேஇ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு தான் ஏஜ் லிமிட். இது வந்து ஜென்ரலுக்கு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி கேண்டிடேட், அதாவது எம்பிசி பிசிக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அவங்க எல்லாருமே முப்பத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அந்த ஏஜ் லிமிட்டை கரெக்டாக பார்த்துக்கோங்க. Level six salary, high salary தான். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து இனிஷியல் பே ஸ்டார்ட் ஆகும். அதாவது பேசிக் பே தான் சொல்லியிருக்காங்க. மற்ற அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து பேசிக் பே ஸ்டார்டிங்கே உங்களுக்கு இனிஷியலாக கையில் ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் வரைக்குமே கையில் கிடைக்கும். ரொம்ப நல்ல சேலரி ஜூனியர் இன்ஜினியர் போஸ்டிங். இந்த ஜாபோட வேகன்சி டிராஃப்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம், எந்தெந்த ஜோனுக்கு எவ்வளோ வேகன்சின்னு. நம்ம சதன் ஜோனுக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது வேகன்சி சொல்லியிருக்காங்க, அதாவது ஆர்ஆர்பி சென்னைக்கு. இது இல்லாமல் மற்ற ஜோனுக்கும் வேகன்சி இருக்குது. நீங்கள் எந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணாலும் பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாடு கேண்டிடேட் ஆர்ஆர்பி சென்னைக்கு தான் அப்ளை பண்ணுவாங்கன்றதால அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆர்பி சென்னைக்கு வேகன்சி இல்லை. மற்ற ஸ்டேட்லாம் வேகன்சி மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு வேகன்சி இருக்குது. எதுக்காக இதை பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி இல்லைன்னா ஃபிசிக்ஸ் படிச்சிருந்தா போதும். ஆனால் மற்ற போஸ்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பிஇ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும்தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆர்ஆர்பி சென்னைக்கு இதற்கான வேகன்சி இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இல்லைனாக்கா இன்ஜினியரிங் முடிச்ச கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, C B T one and C B T two. C B T ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்டிபிசி மாதிரி தான். மேக்ஸ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து இருபத்தி அஞ்சு, ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து பதினஞ்சு, ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து முப்பது. மொத்தமாக நூறு கொஸ்டின், தொண்ணூறு நிமிஷம் எக்ஸாம், நூறு மார்க். ஓகேவா? இதற்கான சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் தான். அதாவது மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா number system, BODMAS, decimal fraction, L C M H C F, ratio and proportion, percentage, mensuration, time and work, time and distance, simple interest, compound interest, profit and loss, algebra, geometry, trigonometry, elementary statistics, square root, age calculation, calendar, clock, pipes and cistern. இதுதான் மேக்ஸுக்கு. இது வந்து எல்லா எக்ஸாமுக்குமே சேமாக இதை தான் படிக்க போகிறீங்க. ரீசனிங்கும் அதே மாதிரி தான். Analogy, number series, coding, decoding, அந்த relationship, blood relations, syllogism, jumbling, Venn diagram, data interpretation, அந்த data sufficiency, அதுக்கப்புறம் analytical reasoning, classification, direction, statement argument, அந்த ஸ்டேட்மெண்ட் கன்க்ளூஷன், இதை தான் படிக்க போகிறீங்க. ரீசனிங்கும் சேம் டாபிக்ஸ் தான். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுவும் பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து காமனாக ரயில்வே எக்ஸாம் எல்லாத்துக்குமே படிக்கிறது தான். அதனால எக்ஸஸாக நீங்கள் சிபிடி ஒன்றுக்குன்னு சொல்லி படிக்க போகிறதில்ல. சிபிடி டூவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டெக்னிக்கல் பேப்பர் வரும். டெக்னிக்கல் எபிலிட்டிலேருந்து நூறு கொஸ்டின் உங்கள் மேஜர் சப்ஜெக்ட்டுக்கானது. அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிங்கன்னா மெக்கானிக்கல் ரிலேட்டடாக, சிவில்னா சிவில், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், அந்த மாதிரி உங்களோட மேஜர் டாபிக் என்னவோ அதுலேருந்து கொஸ்டின் வரும். மற்றபடி ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து பதினஞ்சு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலேருந்து பதினஞ்சு, பேசிக் கம்ப்யூட்டர்ஸ்லேருந்து பத்து, என்வாயர்மெண்ட் சயின்ஸ்லேருந்து ஒரு பத்து கொஸ்டின். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின், நூற்றி இருபது நிமிஷம். அதற்கான சிலபஸும் கொடுத்துருக்காங்க. சிபிடி டூக்கு ஒன் இஸ்ட் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க அந்த சிபிடி ஒன்னை வச்சு. அதுக்கப்புறம் சிபிடி டூ நடக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சிபிடி ஒன் கிளியர் பண்ணணும். சிபிடி ஒன் பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான். N T P C group D section controller எல்லாத்துக்குமே நீங்கள் படிக்கிறதா படிக்க போகிறீங்க. அந்த டெக்னிக்கலுக்கான பேப்பர் சொல்லியிருக்காங்க பாருங்க. மெக்கானிக்கல் ரிலேட்டடாக, எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக, எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக, சிவில் ரிலேட்டடான்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அந்த ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் உண்டு. ஆனால் அந்த போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஇ நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வரப்போகிற முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.